Gudiyatham பொதுப்பணித்துறை மற்றும் நீர்வள ஆதார அமைப்பு அலுவலகத்தில் மோர்தானா அணை திறப்பு குறித்து விவசாயிகளுடன் கலந்தாய்வு கூட்டம் நடைபெற்றது. வேலூர் மாவட்டம் குடியாத்தம் ஆரசாலையில் உள்ள பொதுப்பணித்துறை நீர்வள ஆதார அமைப்பு அலுவலகத்தில் மோர்தானா அணை திறப்பு குறித்து கருத்து கேட்பு கூட்டம் நடைபெற்றது. வேலூர் மாவட்டத்திலேயே மிகப்பெரிய அணை குடியாத்தம் மோர்தானா அணை. இதன் முழு கொள்ளளவு 258 மில்லியன் கன அடி. அதன் உயரம் 11.40 மீட்டர். கடந்த 2 ஆண்டுகளாக அணை நீர் முழு கொள்ளளவு ஏற்பட்டிருந்தது. இதற்கிடையே கடந்த ஆண்டு மழையின் காரணத்தினால் ஏரி நீர்நிலைகள் முழு கொள்ளளவு ஏற்பட்டதோடு தற்பொழுது இந்த ஆண்டு ஏரி நீர்நிலைகள் வற்றிய நிலையில் காணப்படுகிறது. அணையிலிருந்து வலதுபுற கால்வாய்கள் 12, இடதுபுற கால்வாய்கள் 7 என மொத்தம் 17 ஏரிகளுக்கு நீர்ப்பாசனத்திற்காகவும் குடிநீர் ஆதாரத்திற்காகவும் மோர்தானா அணை பயன்பட்டு வந்தது. மேலும் விவசாய பாசனத்திற்கு குடிநீர் ஆதாரத்திற்காகவும் மோர்தானா அணை திறப்பு குறித்து கருத்து கேட்பு கூட்டம் நடைபெற்றது. இதில் நீர்வளத்துறை உதவி செயற்பொறியாளர் கோபி தலைமையில் நடைபெற்ற கருத்து கேட்பு கூட்டத்திற்கு மூத்த விவசாயிகள் பலர் கலந்து கொண்டனர். அணையை திறக்க வலியுறுத்தி பல்வேறு ஆலோசனைகள் மேற்கொண்டனர். மேலும் தேர்தலுக்கு முன் அணையினை திறக்க வேண்டும், நீர்வழி செல்லும் பாதையில் உள்ள ஆக்கிரமிப்புகள் அகற்ற வேண்டும், ஏரி குளங்களை தூர்வார வேண்டும், கருவேல மரங்களை அகற்ற வேண்டும் உள்ளிட்டவை குறித்து விவசாயிகள் கோரிக்கை வைத்து குறித்து பேசினார். பின்னர் மூத்த விவசாயிகள் நீர்வளத்துறை உதவி செயற்பொறியாளர் கோபி அவரிடம் மனுவினை வழங்கினார். இதில் பொதுப்பணித்துறை, வருவாய்த்துறை, வேளாண்மைத்துறை உள்ளிட்ட பல அதிகாரிகள் பலர் கலந்து கொண்டனர். குடியாத்தம் செய்தியாளர் எம் முன்னா.